மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் கொடுமுடியாற்று பாசனத்திலிருந்து இன்று முதல் வருகிற அக்டோபர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை நூற்றி இருபது நாட்களுக்கு கொடுமுடியாறு அணையிலிருந்து வள்ளியூரான் கால்வாய், படலையார் கால்வாய், ஆத்துக்கால் ஆகிய மூன்று பாசன கால்வாய் வழியாக பாசனம் பெறுகின்ற ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி எட்டு ஏக்கர் தொண்ணூத்தி நாலு சென்ட் நிலத்தில் கார் சாகுபடிக்காக இந்த தண்ணீரை திறப்பதற்கு மாண்புமிகு முதல்வர் உத்தரவிட்டிருக்கு. மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். விவசாயிகளுக்கு இப்போது சாரல் மழை, தென்மேற்கு பருவமழை ஓரளவுக்கு சீராக பெய்து கொண்டிருப்பதால் இந்த அணையினுடைய மொத்த நீர்மட்டமான ஐம்பத்தி ரெண்டு அடிக்கு ஐம்பத்தோரு அடிகள் பெருகியிருக்கின்றன. நூற்றி ஐம்பது கனஅடி தண்ணீர் வந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த மூன்று கால்வாய்களுக்கும் இன்று முதல் ஐம்பது கனஅடி தண்ணீர் தான் திறப்பதற்கு உத்தரவு பிறப்பித்திருந்தாலும் வரும் காலங்களில் இந்த அணைக்கு நீர்மட்டம் வரவேண்டிய தண்ணீரினுடைய அளவு அதிகரிக்குமானால் வடமலையான் கால்வாயிலும் நூறு கனஅடி தண்ணீர் திறந்துவிட்டு வடமலையான் கால்வாய் மூலம் மூவாயிரத்தி இருநூத்தி முப்பத்தோரு ஏக்கர் தொண்ணூத்தி ஏழு சென்ட் நிலம் பாசன நிலம் இருக்கின்றது. தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து இதுபோல் இருக்குமானால் அந்த கால்வாய்க்கு தண்ணீர் திறந்து விடுகின்ற வாய்ப்பு இருக்கின்றது. குறிப்பாக இப்போது திறந்திருக்கின்ற வள்ளியூரான்கால், படலையார் கால், ஆத்துக்காலில் உள்ள எட்டு குளங்கள் ஓரளவுக்கு பெருகி வருகின்றன. ஓரளவுக்கு இந்த குளங்கள் நிரம்பிவிட்டாலே மீதி இருக்கக்கூடிய முப்பத்தாறு குளங்களும் பெறுவதற்கு நிச்சயமாக தண்ணீர் விறந்து தண்ணீர் திறந்து விடப்படும். இதன் மூலம் நாங்குநேரி தாலுகாவில் உள்ள ஆறு கிராமங்களும் ராதாபுரம் தாலுகாவில் உள்ள பத்து கிராமங்களும் முழுமையாக பயனடையும்.